இன்று காலை சுமார் பத்தரை மணி அளவில் கிண்டி பன்னோக்கு அரசு மருத்துவமனையில் பணியாற்றிக் கொண்டிருந்த அரசு மருத்துவர் புற்றுநோய் துறை பேராசிரியர் பாலாஜி அவர்களை நோயாளிகளுடன் உறவினராக வந்தவர்கள் நான்கு பேர், அதாவது அவரை வந்து கொலை முயற்சியுடன் கத்தியால் குத்தி காயப்படுத்தியுள்ளனர். இதனால் நிலை குலைந்த மருத்துவர் பாலாஜி அவர்கள் உடனடியாக மீட்கப்பட்டு இரத்த வெள்ளத்தில் கிடந்த அவரை நமது மருத்துவர்கள் போராடி அவருக்கு உரிய அவசர சிகிச்சை மேற்கொண்டு அறுவை சிகிச்சை மேற்கொண்டு இரத்த நாளங்களை எல்லாம் சரி செய்து அவரை வெண்டிலேட்டர் கருவியுடன், அதாவது சுவாசத்திற்கு சுவாச கருவி பொருத்தப்பட்ட வெண்டிலேட்டர் கருவியுடன் ஐசியூ பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். மிகவும் அதாவது அவருடைய இனிஷியல், அதாவது உடனடியாக அவரை பார்த்த பொழுது மருத்துவர்கள் கூறுகின்ற அந்த இது பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு கவலைக்கிடமான நிலையில தான் அவர் மற்றும் ஏற்கனவே அவர் வந்து பேஸ்மேக்கர் கருவி, இதயத்தை இதய துடிப்புகளை சரி செய்யக்கூடிய பேஸ்மேக்கர் கருவி கூட பொருத்திருக்கிறார். அதற்கான மருந்து மருத்துவராக இருந்தாலும் அவர் கூட இதய சிகிச்சைக்கு இது பண்ணிருக்கிறார். இது போன்ற சம்பவம் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசு மருத்துவர்களையும் வெகுவாக மனதளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் நடைபெற்ற உடனே அனைத்து அரசு மருத்துவர்களும் வெளியில வந்து என்ன செய்வது என்று தெரியாமல் அவரவரும் எங்களுடைய உள்ள குமுறல்களை வெளிக்கொண்டிருந்தார்கள். இந்த மருத்துவமனையிலும் அதே நிலை தான். மருத்துவர்கள் எங்களுடைய உள குமுறல்களை வந்து கூறியபடி அனைவரும் வாசலில் இருந்து அமர்ந்து எங்களுடைய மருத்துவர்களுடைய பாதுகாப்பை வந்து நீங்கள் வந்து பலப்படுத்த வேண்டும் என்ற கோஷத்துடன் இங்கே இருந்து அமர்ந்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் அதாவது உடனடியாக எங்களுடைய மருத்துவர் சங்கங்கள், அனைத்து மருத்துவ சங்கங்களும் பாதுகாப்பினுடைய பலப்படுத்த வேண்டும், நோயாளியினுடைய நோயாளியினுடைய உறவினராக வந்து அந்த கொலை முயற்சியில் ஈடுபட்டவரை வந்து நம்ம வந்து உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று வந்து வேண்டுகோள் விடுத்தோம். ஒரு சுமார் ஒன்றரை மணி நேரத்திற்குள்ளாக காவல்துறையினுடன் அந்த ரெண்டு பேரை கைது செய்திருக்கிறார்கள். ரெண்டு பேர் கைது செய்ய உடனடியாக ரெண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பேர், நாலு பேர், மொத்தமாக நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். சம்பவம் நடந்த இடத்திற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வந்து உடனடியாக விரைந்து வந்து கள களத்தில் ஈடுபட்டு எங்களோட எங்களோடு நின்று எல்லா பணிகளையும் பார்வையிட்டார்கள். நல்ல பாதுகாப்பு குறித்து ஆலோசனை நடத்தினார்கள். மேலும் வந்து மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களும் நேரடியாக வந்து ஐசியூல பாதிக்கப்பட்ட மருத்துவர் பாலாஜி அவர்களை நேரடியாக சந்தித்து மருத்துவர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் ஆறுதல் தெரிவித்தார்கள். மாலை நான்கு மணிக்கு எங்களுடைய, அதாவது நாங்கள் வந்து பல்வேறு கோரிக்கைகளை இங்கே வலியுறுத்தியிருக்கின்றோம். அதாவது என்னன்னா, அனைத்து அரசு மருத்துவ மருத்துவமனைகளிலும் இரண்டடு இரண்டடுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் இங்கே சென்னையிலே மிகவும் பிரபலமாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை, பொது மருத்துவமனை, இந்திய அரசு பன்னோக்கு மருத்துவமனை, ஸ்டான்லி, எம் கீழ்ப்பாக்கம் உள்ளிட்ட மருத்துவமனைகள் மற்றும் கோயம்புத்தூர், மதுரை, தஞ்சாவூர் போன்ற மருத்துவமனைகள் எல்லாம் துப்பாக்கி ஏந்த ஆயுதம் ஏந்திய காவல்துறை வந்து காவல் காவல் போலி காவல்துறை இங்கே பணியமர்த்தப்பட வேண்டும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இங்கே கிண்டி பன்னோக்கு மருத்துவமனையை பொறுத்தவரையில் பிரைவேட் செக்யூரிட்டி அதிக அளவில், அதாவது போதுமான அளவில் ஒவ்வொரு வார்டு ஒவ்வொரு இதுலையும் வந்து ஒரு ஒரு பிரைவேட் செக்யூரிட்டி, ஒரு நோயாளியுடன் வருகின்ற ஒரு உறவினர் வந்து ஒரு உறவினரை தவிர பல பேர் ரெண்டு மூணு பேர் உள்ள வரதை அனுமதிக்க கூடாது. ஏற்கனவே உங்களுக்கே தெரியும், தனியார் மருத்துவமனைகள் எல்லாம் வந்து ஒரு ஸ்ட்ரிக்டா வந்து பார்வையாளர் நேரம் என்று ஒதுக்கப்பட்டு ஒரு நோயாளியருடைய ஒருவன் ஒருத்தர் தான் உள்ள வரணும் அப்படிங்கிற மாதிரிக்கெல்லாம் இது பண்றாங்க. அதனால இந்த மருத்துவமனைகளுக்கு வருகின்றவர்கள் ஏதாவது ஒரு அசம்பாவித சம்பவங்களை நிகழ்த்துவராக இருந்தால் அவர்களை முன்கூட்டியே கண்டறிவதற்கு அவர்களை எடுத்து வருகின்ற ஆயுதம், கூரிய அருவாள் போன்ற ஆயுதங்களை எல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு வெளியிலே வாயில்ல மெட்டல் டிடெக்டர் மெட்டல் டிடெக்டர் வச்சு தான் அவங்களெல்லாம் பரிசோதித்து உள்ளே அனுப்ப வேண்டும் என்ற கோரிக்கைகள். இன்னொன்று வந்து ஒரு இதுமேல் ஒரு ஒரு இது போன்ற ஒரு அசம்பாவித சம்பவங்கள் எந்த மருத்துவமனையிலும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் தொடங்கி அரசு மருத்துவமனைகள், மெடிக்கல் காலேஜ் எந்த இதுலையும் இது போன்ற சம்பவங்கள் நடத்த விட நடக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தி நாங்கள் வந்து மாண்புமிகு அமைச்சருடனான சந்திப்பு மாலை நான்கு மணிக்கு செல்லவிருக்கின்றோம். அந்த இதுல வந்து எங்களுடைய உரிய ஒரு ஏதாவது ஒரு அரசிடமிருந்து ஒரு என்ன அதாவது ஒரு உறுதிமொழி உறுதிமொழி எழுத்துப்பூர்வமான உறுதிமொழிகள் கிடைக்காத பட்சத்தில் அடுத்த கட்ட அதாவது போராட்டத்தில் ஈடுபடுவது குறித்து அனைத்து மருத்துவ சங்கங்களுடன் நாங்கள் ஆலோசிக்க இருக்கின்றோம்.
நீங்க பாலாஜி சிகிச்சை கொடுத்துட்டு அந்த ரூம்ல இருந்தீங்க. அவருக்கு உடல்நிலை இப்ப எந்த அளவுக்கு இருக்குது, என்ன சிகிச்சை அளிக்குது?
உடல்நிலை மருத்துவர் இங்கே இருக்கிறாங்க, அவர் சிகிச்சை மருத்துவர் இருக்கிறாங்க.
வணக்கம், நான் டாக்டர் சுகுணேஸ்வரன், யூராலஜிஸ்ட்டு. நான் இன்றைக்கி எமர்ஜென்சி ஓட்டியில் நாங்கள் இருந்தோம். சார் வந்து இனிஷியலாகவே வரும்போதே வந்து ஃபுல்லாகவே பிளட் சோக்கில் தான் வந்தார், ரத்த வெள்ளத்தில் தான் வந்தார் அவர். ரத்த வெள்ளத்துலேருந்து வரும்போது வந்து அங்கே வந்து நாங்கள் இமீடியட்டாக வந்து ரிசீவ் பண்ணி அவர் வந்து முதல்ல வந்து அந்த ரத்தம் எங்கேருந்து கசியுதுன்னு பார்த்தா அவருக்குள்ள அவருக்கு காயம் எல்லாமே கழுத்துக்கு மேலே தான் இருந்துச்சு. ஸோ கழுத்துக்கு மேலே இருக்கும்போது வந்து அவருக்கு காது பகுதியிலேருந்து ரத்தம் கண்டினியூஸாக வந்துட்டே இருந்துச்சு. இமீடியட்டாக நாங்கள் வந்து உடனே நம்ம மயக்க டாக்டரும் சரி அறுவை சிகிச்சை நிபுணரும் சேர்ந்து உடனே முதல்ல வந்து அந்த பிளட்டை ஸ்டாப் பண்ணுறதுக்கான இதை முயற்சி பண்ணி ஸ்டாப் பண்ணோம். ஸ்டாப் பண்ணிட்டு வந்து அவருக்கு உடனே வந்து அவருக்கு என்னென்ன தேவையான வந்து அறுவை சிகிச்சை செய்ய வேணுமோ அது எல்லாமே வந்து உடனடியாக பண்ணோம். பட் இருந்தாலும் வந்து அவர் ஏற்கனவே இந்த ஹார்ட் ப்ராப்ளம் இருந்ததுனால, பேஸ் மேக்கரில் இருந்ததுனால அவருக்கு வந்து கண்டினியூஸாக கொஞ்சம் ப்ளீடிங், அவர் ஏற்கனவே அந்த அசிட்ரோம்ன்ற மாத்திரையும் எடுத்துகிட்டு இருக்காரு. ஸோ அதனால் வந்து பிளட் கொஞ்சம் லாஸ் ஜாஸ்தியாக இருந்துச்சு. ஏன்னா ஹீமோகுளோபின் லெவல் வந்து ரொம்ப கம்மியாகிட்டே இருந்துச்சு, பிபியும் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. ஓரளவுக்கு நாங்கள் வந்து அவருக்கு வந்து தேவையான ரத்த பொருட்கள் எல்லாமே கொடுத்து அவருக்கு பிபி வந்து இப்போதைக்கு அவர் வந்து கொஞ்சம் உடல் சீராக இருக்கிறார். பட் இன்னும் வந்து வெண்டிலேட்டரில் இருக்கார். கூடிய சீக்கிரத்தில் வந்து அவர் வந்து வெண்டிலேட்டர்லேருந்து வெளியில் வருவார்.
எத்தனை இடங்கள்ல அந்த கத்தி அப்படிங்கிறது
மோர் தென் ஒரு எப்படியும் ஒரு பத்து இடங்கள் மேலே வந்து ஒரு காயம் இருந்துச்சு.
ஆழம் அப்படிங்கிறப்ப?
எல்லாமே வந்து கழுத்து கழுத்து எல்லாமே வந்து அவர் வந்து அவருடைய இன்டென்ஷன் வந்து அவங்க அட்டன் பண்ணது எல்லாமே கொஞ்சம் உள்ளே போயிருந்தாலும் அவர் வந்து உயிர் வந்து உயிருக்கு ஆபத்தான கொலை முயற்சி வந்து என்னன்னா கொஞ்சம் காயம் வந்து கழுத்து பகுதியில் இருந்துச்சு.
உயிருக்கு கொலை முயற்சி, கொலை
கொஞ்சம் உள்ளே போயிருந்தா கூட அந்த முக்கியமான பிரெயினுக்கு போகிற பிளட் வெசல்ஸ் எல்லாமே கட்டாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து அவரால் வந்து காப்பாற்றுறது.
கரோட்டி டாக்டர் போயிருந்தா போயிருந்தா.
கரோட்டிட் ஆர்டரி மேஜர் கரோட்டிட் ஆர்டரிலாம் போயிருந்தா கண்டிப்பாக வந்து அவர் காப்பாற்றுறது ரொம்ப சிரமமாக இருந்திருக்கும். சரி, thank you.